ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோட்ல வார ராசி பலன்கள் பிப்ரவரி 23 முதல் மார்ச் 1ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கிய இந்த வார கிரகங்கள் எப்படி இருக்கின்றன? ராசிநாதன் உச்ச நிலையில் இருக்கார். சூப்பர். ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தால் அதுவே 100% ஓகேன்னு சொல்லிடணும். அருமையா உச்ச நிலையில் இருக்கார். பரிவர்த்தனை யோகத்துல ரிஷபத்துல ஆட்சிக்கு வருகிறார். இப்போ ஆட்சி உச்சம் பெறுவது ராசிநாதன் சிறப்பான ஒரு விஷயம். அப்கோர்ஸ் குரு உங்களுக்கு 3க்கும் 6க்கும் உடையவராக இருந்தாலும் அவர் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல போய் அமர்ந்திருக்கிறதால உங்களுக்கு பரிவர்த்தனை 8ஆம் இடத்துல இருந்தா மைனஸ்ன்னு சொல்லணும். பட் பரிவர்த்தனை யோகத்துல போய் 6க்கு போயிடுறார். அப்ப 6ஆம் இடம் வலுத்து விடுகிறது. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா என்று சொன்னால் சாதகமாக இருக்கின்றன. இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். உங்களை பொறுத்த வரையும் பாருங்க, குரு பார்வை கோடி நன்மை. குரு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், பண வரவு என்று சொல்லக்கூடிய இடம். அப்ப அந்த இடத்த குரு பார்க்கிறார் அப்படின்னா குடும்பத்துல நல்ல பண வரவு, பொருள் வரவு, சந்தோஷம், குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவி மட்டும் இல்லைங்க, மற்ற குடும்ப உறுப்பினரால் குடும்பமே ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்களால் வீடே களை கட்டக்கூடிய ஒரு நிலை. உங்க சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்குமா என்று சொன்னால் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை உண்டா இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு? கண்டிப்பா இந்த வாரம் மேன்மை உண்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா 4ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். அற்புதமான இடம், மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம். ஒரு சிலர் வீடு வாங்க, அதாவது பிளாட்டு வாங்க, இல்லை வீடு கட்ட, இல்லை ஒரு இடம் வாங்கி போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், ஏதோ பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா? கண்டிப்பா அனுகூலத்தை தரும்.
பிள்ளைகளுடைய உயர்கல்வி சிறப்பாக இருக்குமா? கண்டிப்பா சிறப்பா இருக்கும். நல்லா படிக்க வைப்பீங்க, நல்லா படிப்பாங்க. 4ஆம் இடம் சுகஸ்தானம். உங்களுக்கு சுகவாசியாக இருக்க போறீங்க. குடும்பத்துல அமைதி, நிம்மதி, பணவரவு, சுகவாசியாகவும் இருக்க போறீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் இது நாள் வரைக்கும் நடக்காம இருந்திருக்கலாம். அப்ப சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான காலகட்டம். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கு. மொத்தத்துல பார்க்கும் பொழுது பிள்ளைகளுடைய உயர்கல்வியும் நீங்க அவங்க என்ன கோர்ஸ்ல சேர்த்து விடணுமோ சேர்த்து விட்டு படிக்க வைப்பீங்க. அவங்களும் நல்லா படிப்பாங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் சுக்கிரன் நல்ல நிலையில் உச்ச நிலையில் இருப்பதால் கலைத்துறையில் இருப்பவர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. அரசு கருவூலம், தனியார் வங்கி, மற்றபடி இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸ் பிரிவில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். அதாவது ராசிநாதன் உச்சம் பெறுகிறார் என்று சொன்னால் உங்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்து, பேரு, புகழ் உயரப் போகிறது என்று அர்த்தம். பொருளாதார மேன்மையும் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லணும். அதையும் தாண்டி உங்களுக்கு 9ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய புத பகவான் 5ஆம் இடம் 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். 5ஆம் இடத்துல 4 நாளும் 6ஆம் இடத்துல 3 நாளும் 4 + 3 7 நாள் சஞ்சாரம். இந்த ஒரு வார பலன் தானே சொல்றோம். அப்போ அவரு சிறப்பா இருக்காரா? சிறப்பா இருக்காரு. அப்போ பாக்கியமான சூழல். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், புதனுடைய அமைப்பில் இருக்கும் அன்பர்கள், இந்த பிரஸ் ரிப்போர்ட்டர், மீடியாவில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், இந்த அழகு விற்பனை, அதாவது இந்த அழகு ஒப்பனை நிலையங்கள்னு சொல்றோம் இல்லையா, அவங்க அந்த இதுல வேலை பார்க்கக்கூடியவர்கள், நிறுவனத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவர்களுக்கும் சிறப்பாக இருக்கும். ஆர்டிஸ்ட், ஓவியர்கள், இவங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்புகள் தேடி வரும் என்று சொன்னால் மிகையாக. இந்த 7ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கார். 7 குடையவன் செவ்வாய் 9ஆம் இடத்தில் நல்ல நிலையில் இருக்காரா? நல்ல நிலையில் இருக்கார். இப்ப வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் உண்டா? கண்டிப்பா உண்டு. அவங்களால பாக்கியமான ஒரு சூழல். அவங்களால பாக்கியம்னா அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதுல ஒரு வருமானம், சந்தோஷம். அல்லது அவங்க பிறந்த வீட்டுல இருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல், அதுல ஒரு வருமானம், சந்தோஷம். இப்படி அற்புதமான காலகட்டம். அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை மட்டும் இல்லை, விட்டு கொடுத்தல் மட்டும் இல்லை, அவங்களால ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யம், ஆதரவு, சந்தோஷம் நிச்சயமா இருக்குமா, பாக்கியமாக அமைய போகிறது அப்படின்னு சொல்லலாம். சூரியன் சனி இணைவு அப்படின்னா தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம்.
அதே நேரத்துல பூர்வீகத்துல உங்களுக்கு சில பிரச்சனைகள் புதுசு புதுசா முளைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஆனா அது வந்து இது ஒரு தற்காலிகமானது. கடைசியில பார்த்தா புஷ்ஷுன்னு ஒண்ணும் இருக்காது. ஏன்னா அவர் 11க்குடையவன் தான். ஆனாலும் பகை வீடு என்று சொல்லக்கூடிய சனி சூரியன் இணைவு இருப்பது என்பது கொஞ்சம் மைனஸு. இதனால அந்த தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தந்தையால் பொருட்செலவுகள் ஏற்படும். தந்தைக்கு தொழில் சரியா நலிவடைந்து போகலாம். சின்ன கம்பெனிலேருந்து பெரிய, அதாவது சின்ன லேத் ஃபேக்டரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய முதலாளி தொழிலாளிகளுக்கு பிரச்சனை ஏற்பட்டு கருத்து ஒற்றுமை ஏற்பட்டு பிறகு சக்சஸ் ஆகி ஒருத்தர் அந்யோன்யமாக வேலை பார்த்து அதில் தொழிலாளியும் சந்தோஷம், முதலாளிக்கும் லாபம், இப்படி சொல்லக்கூடிய ஒரு அற்புதம் நிச்சயமா இருக்கு. பூர்வீகத்தில் இருந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். 6ஆம் இடத்துல ராகு அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளே கிடையாதுன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு எதிரிகள் அவங்க எது பண்ணாலும் உங்களுக்கு சாதகமாக அமையும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்துக்கான பேச்சுவார்த்தை சுமூகத்தில் முடியக்கூடிய ஒரு நிலை. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனா அவரு உங்களுக்கு எது செஞ்சாலும் நல்லதாவே இருக்கும், அமையும் அப்படின்னு சொல்லணும். 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்படும். ஏன்னா வீடு வாங்குறீங்க, பிளாட்டு வாங்குறீங்க, மனை வாங்குறீங்க, இல்லை வண்டி 2 வீலரோ 4 வீலரோ வாங்க போறீங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க போறீங்க, பண வருவாய் சிறப்பா இருக்கு. இப்போ 10ஆம் இடம் சிறப்பா இருந்தால் தான் 2ஆம் இடம் சிறப்பா இருக்கும். இப்போ 12ஆம் இடம் செலவினங்கள் ஏற்படக்கூடிய இடம். சுப செலவுகள் கண்டிப்பா ஏற்படுமா என்று சொன்னால் சுப செலவு கண்டிப்பாக உண்டு. இப்படி உங்களுக்கு 6 குடையவன் பரிவர்த்தனை யோகத்திற்கு வர்றதால ருணரோக சத்துருஸ்தானம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு கடன் காட்சிகள் படிப்படியாக குறையும். அதே நேரத்தில் சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்களா? கண்டிப்பா கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லணும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். கவர்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், அது அதிகாரிகளா இருக்கலாம், கிளரிக்கல் போஸ்டா இருக்கலாம், அதாவது கடைநிலை ஊழியர்களாக கூட இருக்கலாம். ஆனால் எல்லோருக்கும் பார்த்தா பொற்காலம் அப்படின்னு சொல்லணும். பட் இருந்தாலும் ஹையர் அத்தாரிட்டிஸ், ஹையர் அஃபீஷியல்ஸ் கொஞ்சம் அனுசரித்து போகணும், அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். சூரியன் சனி பகை ஒன்றுக்கு ஒன்று இணைஞ்சு இருக்கிறதால அந்த ஒரு நிலை ஏற்படுகிறது. மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஆனால் சூப்பரான ஒரு நேரம் காலம் கனிந்து வருகிறது. நல்ல சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், குடும்பத்தில் அமைதி இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய ஆசிரியர், பேராசிரியர், இலக்கியவாதிகள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிடர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பக்கம். இப்போ வந்து இவ்வளோ நாளாக நீ எங்கப்பா இருந்த, இப்படி ஒரு ஆர்கியூமெண்ட் அழகாக பண்ணுறீங்கன்னு ஒரு வக்கீலுக்கு நல்ல ஒரு நேரம். அவர்